இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
நூலகமாகவே கருதப்படுகின்றது என்று அமெரிக்காவிலும் வைத்து அவருடைய பாஷையில், அவருடைய சிங்கள மொழியில் அங்குள்ள மக்களுக்கு எடுக்கக்கூடிய தகவல். அப்ப அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இது ஒரு புதிய நூலகமாக புதிய சாம்பிரதாயத்துடன் இதை வெளிப்படுத்த வேண்டிய தேவை வருகிறது. அதனால் அனுர எந்த நேரமும் எங்களிடம் சொல்வார், யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்புகின்ற பொழுது யாழ்ப்பாணத்துக்கே உரிய யாழ்ப்பாணத்தினுடைய மரபுரிமைகள் அடங்கிய யாழ்ப்பாணமாக கட்டியெழுப்ப வேண்டும். யாழ்ப்பாணம் என்பது இரண்டாவது 30 வருட யுத்தத்தின் காரணமாக இன்றைக்கு சகலதும் பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கிறது எங்களுடைய சமூக வளர்ச்சி. அப்ப பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த சமூகத்தை முன்னோக்கி தள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இதனுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமானது.
யாழ்ப்பாணம் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது, எங்களுடைய இருப்பு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்றைக்கு ஒரு சில அரசியல்வாதிகள் கூறுகின்றது போன்று எங்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாக இருப்பது எப்படி என்றால் வேறு எதுவுமல்ல, இங்கிருக்கின்ற பலரும் பலவிதமான கருத்துக்களை முன்வைக்கின்ற சிங்கள இனவாதத்தினுடைய கருத்துக்களை முன்வைக்கின்ற, பௌத்த இனவாத கருத்துக்கள் முன்வைக்கின்ற, அல்லது எங்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது, இந்த விதமான கருத்துக்களை மாத்திரம் முன்வைத்திருக்கின்றவர்களிடம் அதன் மூலமாக இன்று மீண்டும் தமிழ் மக்கள் மத்தியில் மீண்டும் இனவாத அரசியலை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறார். மறுபுறத்தில் அங்கிருந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகளும் தாங்கள் தோல்வி அடைந்து இருக்கின்றார்கள், துவண்டு போயிருக்கின்றார்கள். துவண்டு போனது மாத்திரமல்ல, தாங்களால் கடந்த காலங்களில் செய்த மோசடிகளுக்கு எதிராக இன்றைக்கு சிறைச்சாலை திறந்து அவர்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற சூழலில் வடக்கில் இருக்கின்ற அங்கு மறுபடியும் அவர்கள் பார்க்கின்றார்கள், எப்படியாவது மீண்டும் அங்கு இருக்கின்ற இனவாதத்தை தூண்டி அதன் மூலமாக தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய ஜனாதிபதி அடிக்கடி கூறுகின்ற ஒரே ஒரு வார்த்தை தான், இனி மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தை தூண்டுவதற்கு, இன ரீதியாக மக்களை பிரிப்பதற்கு, மத ரீதியாக மக்களை பிரிப்பதற்கு நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் இடம் தராது என்று அடிக்கடி உச்சரிக்கின்ற வார்த்தை. அப்ப அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்புகின்ற பொழுதும் அந்த யாழ்ப்பாணத்தினுடைய வன உரிமைகள் அடங்கிய நகரமாக கட்டியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய நவீன விளையாட்டு திடல் இன்றைக்கு உருவாக போகின்றது. சர்வதேச கிரிக்கெட் மைதானம் இன்றைக்கு இந்த சொற்ப வேளையில் அதற்கும் அடிக்கல் நாட்டு விழா நாங்கள் செய்கிறோம். இன்று காலையில் மயிலட்டி துறைமுகத்தை கட்டி எழுப்புகின்ற வேலை, மூன்றாம் கட்ட வேலைக்கு இன்றைக்கு ஆரம்ப வேலைகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அதே போன்று எங்களுடைய கடவுச்சீட்டு அலுவலகத்தை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். அப்ப இந்த வகையான செயற்பாடுகள் என்பது வேறு எதுவுமல்ல, அதாவது இலங்கையினுடைய மக்கள் தொகையில் நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துடைய மொத்தமான மக்கள் தொகை 8,30,000 பேர். அந்த வளர்ச்சி அதே விதமாக வளர்ந்திருக்கும். அந்த இன்றைக்கு 14 லட்சத்துக்கும் 16 லட்சத்துக்கும் இடைப்பட்ட மக்கள் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருப்பது 6,20,000 மக்கள். அன்றைக்கு இருந்தது எங்களுக்கு 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கின்றார்கள், வெறும் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அடுத்த முறை இது 4 அல்லது 5 என்பது எங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்படின்னா அரசியல் ரீதியான இருப்பும் எங்களுக்கு கேள்விக்குறியாயிற்று. மறுபுறத்தில் நாட்டை விட்டு ஓடுகின்ற, நாட்டை விட்டு வெளியேறுகின்ற எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. எங்களுடைய இளைஞர்கள், படித்தவர்கள், டாக்டர்மார், இன்ஜினியர்மார் எல்லோருமே நாட்டை விட்டு வெளியேறுகின்ற நோக்கத்தோடு அந்த மனநிலையிலேயே இருக்கிறதை காணக்கூடியதாக. அவ்வாறு அவர்கள் நாட்டை விட்டு அகழ்வார்களாக இருந்தால், இந்த நிலைமை தொடர்பாக இருந்தால் நாளைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய இருப்பு இதைவிட கேள்விக்குறியான ஒரு நிலைமைக்குள்ளாகும். அது மாத்திரமல்ல, இந்த நிலைமையின் கீழ் எங்களுடைய பிறப்பு விகிதத்தை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது, அண்மையில் நான் பல வைத்தியர்களை சந்திக்கின்ற பொழுது பிறப்பு விகிதமும் கடந்த வருடத்தை விட குறைந்திருக்கிறது.
எல்லா வகையிலும் கேள்விக்குறியாக இருக்கின்ற இந்த மாவட்டத்தை, இந்த மக்களுடைய இருப்பை பாதுகாக்க முடிவது வேறு எதுவுமல்ல. இங்கு இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் நாளைக்கு வெளிநாட்டை நோக்கி செல்லாது இலங்கையிலே வாழ முடியும், வாழக்கூடும், அல்லது வாழ்வதற்கான நம்பிக்கை, வாழ்வதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்ற ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்பினால் மாத்திரமே அவர்கள் இலங்கையில் இருப்பார்கள். அந்த செயற்பாட்டை முன்னெடுப்பதற்கு ஜனாதிபதியுடைய கண்காணிப்பின் கீழ் இன்றைக்கு கே பிரதேசத்தில், காங்கேசன்துறை பிரதேசத்தில் பெரிய தொழிற்பேட்டை ஒன்றை உருவாக்குவதற்கும் பலாலி துறைமுகத்தை விரிவாக்கம் செய்வதற்கு ஆன நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்படுகின்றது. அதே போன்று மாங்குளத்தில் இன்றைக்கு பாரிய தொழிற்பேட்டை ஒன்றை உருவாக்குவதற்கு, அந்த பரந்தனில் பெரிய தொழிற்பேட்டையை உருவாக்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு நாளைக்கு இவைகள் சாத்தியப்படுவாக இருந்தால் இந்த 3 வருடத்துக்கு பிறகு குறைந்தது சொல்லுகின்றார்கள் அங்கு இருக்கின்றவர்கள் 40,000க்கு அதிகமானவர்களுக்கு இவைகள் மூலமாக தொழிலை பெற்றுக் கொள்ள முடியும். அப்படின்னா அவ்வாறான ஒரு செயற்பாட்டின் மூலமாகவே.
gov.lk என்ற இணையதளத்தில் பார்வையிடுவதுடன் உங்கள் கருத்துக்களையும் பகிரவும் முடியும்.
පළමු පියවර ලෙස අපගේ සේවාව ප්‍රජාවට අන්තර්ගත සැපයීම අරමුණින් මෙම වෙබ් අඩවිය නිර්මාණය කර ඇත. ඔබට එය නැරඹීමට සහ jaffna.dlp.gov.lk හි ඔබේ අදහස් බෙදා ගැනීමට හැකිය.
இவ் ஆரம்ப நிகழ்வினை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் ஆரம்பித்து வைப்பார்.
உலகம் முழுவதும் உள்ள மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள்.
யுக்தா டி சில்வா.